என்ன சங்கீதா, ஏதோ பேசணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்கியே, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். ஆனா எப்படி சொல்றதுன்னு தான் ஒரே டென்ஷனா இருக்கா.
டென்ஷனா? என்ன விஷயம் சங்கீதா, சொல்லு.
அது மோனிகாக்கு மாப்பிள்ளை பாக்குற விஷயமா மாமா கிட்ட உங்க வீட்டுக்காரர் பேசிட்டு இருந்தாரு. அதான் என் டென்ஷனுக்கு காரணமே.
என்ன சங்கீதா, நம்ம மோனிகாக்கு தானே மாப்பிள்ளை பார்த்தோம், உனக்கா மாப்பிள்ளை பார்த்தோம்?
அது சரி, என்னக்கா ஜோக் அடிக்கிற நேரமா? எனக்கு யாராவது மாப்பிள்ளை பாப்பாங்களா? நான் சொல்ல வந்தது அது இல்ல. மோனிகா விருப்பம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல.
ஏன் அப்போ மோனிகாவோட விருப்பம் என்னன்னு உனக்கு தெரியுமா?
ம், அவ என்கிட்ட சொன்னா, சரண்யோட தம்பி சரவணனை விரும்புறதா சொன்னா. அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்படின்னா இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லிருக்கலாம்ல சங்கீதா?
இல்லக்கா, அது மரியாதையா இருக்காது. ஏன்னா உங்க வீட்டுக்காரர் மாப்பிள்ளை பார்த்துட்டாரு. நாளைக்கு அவங்க பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மோனிகா அவளோட விருப்பத்தை சொல்லுவா, அப்புறம் ஏதாவது பிரச்சனை வரும். அதனால நீங்களே உங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி மோனிகா கிட்ட முதல்ல பேச சொல்லுங்க, அதுதான் நல்லது.
கரெக்ட் சங்கீதா, நானும் அவரும் மோனிகா பத்தி யோசிக்கவே இல்லம்மா. மோனிகாக்கு இதுல இஷ்டம் இல்லைங்கிறது அவர் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சா அவர் ரொம்ப அப்செட் ஆயிடுவாரு. அதை முன்னாடியே சொல்லிடுறதுதான் நல்லது.
அதுக்கு தாங்க நான் உங்களை கூப்பிட்டேன். அக்கா, நீங்க எவ்வளவு சீக்கிரம் சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது.
சரி சங்கீதா, நான் அவர்கிட்ட இத பத்தி கண்டிப்பா பேசுறேன்.
அக்கா, மோனிகா விஷயத்துல நாம தான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணணும். தாயில்லாத பொண்ணு இல்லையா?
சங்கீதா, உன்னுடைய அக்கறையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அக்கா, முதல்ல இந்த குழப்பம் எல்லாம் தீரட்டும், அப்புறம்தான் எனக்கு உண்மையான சந்தோஷமே.
நீ டென்ஷனே ஆகாத, எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன், சரியா?
ம் ம்.
கவலைப்படாத.